ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya Ulagam. Evening snacks, school பசங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுக்கணும். இதை கொடுத்தா நம்ம வீட்டிலையே செஞ்சு கொடுக்கலாம். வாங்க, இந்த சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன் நான். அஞ்சு முட்டையை தண்ணியில் போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வேக வைக்கலாம் முட்டையை. ஸ்டவ் பற்ற வச்சு முட்டையை வச்சாச்சு. இப்போது இந்த சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தேவையான வெங்காயம் வந்து கட் பண்ணிக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயமாக எடுத்திருக்கேன். இதை வந்து பொடிசாக கட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிவிட்டு நம்ம வீட்லேயே நம்ம கையில் செஞ்சு கொடுக்கும்போது குட்டீஸுக்கும் மம்மி செஞ்சு கொடுத்தாங்கன்னு ஒரு ஆசையாக சாப்பிடுவாங்கள்ல. ஃபோனில் எதையாவது பார்த்தாங்கன்னா, அம்மா இதை செய்கிறீங்களா, அம்மா இதை செஞ்சு தரீங்களான்னு ஆசை ஆசையாக கேட்குறாங்க. டெய்லி ஒரு ஸ்நாக்ஸு. பூண்டு ஒரு நாலு பல் பூண்டை நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி, கொத்தமல்லி கொத்தமல்லியும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கு. முட்டையை வேக வச்சு எடுத்தாச்சு. முட்டையை வேக வச்சு அந்த தோலெல்லாம் உரித்து எடுத்துட்டேன். முட்டை ஓடு அந்த மஞ்சக்கரு வரைக்கும் தனியாக எடுத்துடுறேன் நான். மஞ்சக்கரு வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் மஞ்சக்கரு சேர்க்கல, அது ஸ்மெல் வரும்னு சொல்லிவிட்டு அதை நான் எடுத்துடுறேன். இப்போ முட்டைங்களை ரொம்ப பொடிசாக கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் எப்படி கட் பண்ணுமோ அதே மாதிரி முட்டையும் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பொடிசாக கட் பண்ணிட்டா முட்டை இருக்கிறதே தெரியாமல் போயிடுது. இந்த முட்டை மஞ்சக்கரு வந்து வேஸ்ட் ஆகாது. எங்கள் வீட்டில் நாய் இருக்குது, சாப்பாடு வைக்கும் போது அதை போட்டு பிசைஞ்சு வச்சுருவேன் நான். இப்போ எல்லாத்தையும் அந்த பேஷனில் போட்டுக்கலாம். பேஷனில் மாற்றிட்டு கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மாவு வந்து கார்ன் மாவு போடுறேன் நான். மூணு ஸ்பூன், இந்த ஸ்பூனில் மூணு ஸ்பூனு கார்ன் மாவு, மூணு ஸ்பூனு அரிசி மாவு. கார்ன் மாவு வேணாம், மைதா மாவு போட்டுக்கலாம், மைதா மாவு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா அரிசி மாவு மட்டுமே வச்சு கூட செய்யலாம். இப்போ இது வந்து கரம் மசாலா பவுட்ரு ஒரு கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். தனி மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு, மசாலாவுக்கு தேவையான உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். ஈரம் இல்லாமல் இருக்குது, நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் உப்பு போட்டதுனால கொஞ்சம் ஈரத்தன்மை வரும். அதனால் தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். அப்படியே இந்த பவுட்ரை அப்படியே எல்லாம் முட்டை, வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா பெசரி விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இல்லை அப்படியே கொஞ்சம் கட்டி ஆகலை, உதிரியாகவே இருக்குதுன்ற பட்சத்தில் கொஞ்சமாக நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ உதிரியாகவே தான் இருக்குது. அதனால் நான் வந்து இந்த சட்னி கரண்டியில் ஒரு கரண்டி மட்டும் தயிர், தயிர் இல்லைன்னா லெமன் கூட ஒரு ஹாஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ கரெக்டாக வந்துடுச்சு. இந்த பக்கோடா மாதிரி நம்ம எடுத்து போடுறதுக்கு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி போடலாம் எண்ணெயில். எண்ணெய் வந்து காய வச்சாச்சு. ரொம்ப உருண்டையாக பாலாக போடாமல் ஷேப் இல்லாமல் போட்டு எடுக்கிறேன் நான். எண்ணெயை ஃபஸ்ட்டு நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்சு வந்துட்டோம். அதுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சா தான் உள்ளேயும் கொஞ்சம் நல்லா வெந்து வரும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஒரு ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இப்போ மறுபடி அடுத்த ஷிஃப்ட்டு போட்டுக்கிறேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் நான் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் குழிவாக இருக்கிற கடாயில் நம்ம ஊற்றும் போது எண்ணெய் வந்து கம்மியாக யூஸ் ஆகும். இதே நல்லா பெரிய பாலாக கூட உருட்டி போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இது ஒரு ஒரு வாட்டியும் வேக போட்டு எடுத்தாச்சு. பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் நாங்கள் பேர் வச்சுருக்கோம். நீங்கள் என்ன பேர் வைக்கிறீங்களோ, வெங்காய போண்டா, முட்டை போண்டா, எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸு. செஞ்சு பாருங்கள். ஸ்நாக்ஸ் மட்டும் இல்லை, சைட் டிஷ்க்கும் நல்லா தான் இருக்குது. Thank you, thanks for வாட்சிங். Okay, bye.